தங்க பிள்ளையே, சில முக்கிய விஷயங்களும் முக்கிய அறிகுறிகளையும் உன்னுடன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில சூழ்ச்சிகள் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில நபர்கள் நீ வாழக்கூடாது என்று சில விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நீ நேசித்த உறவு வர வர சரியில்லாமல் இருக்கிறது. அதனால் உனக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உடலாலும் மனதாலும் ஏன் வாராகி தாயே என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு நாட்களும் எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று நான் நினைத்து நினைத்து அனைவருக்கும் செய்து செய்து எனக்கு தீராத வினையும் தீராத பிரச்சனையும் தீராத நோய்களுக்கு ஆளாகிவிட்டேனே என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நாட்களும் குமுறி கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் இன்று இந்த தாய் ஓடோடி வந்திருக்கிறேன். மாற்றங்கள் நிகழ இந்த தாய் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னும் உனக்கு புரியாமல் நீ அழுது கொண்டிருக்கிறாய். ஒரு சில நபர்கள் எனக்கு தீபத்தை நீ ஏற்றினாய், அதே போல் அவர்கள் வேண்டுமென்று அழுதுவும் நீ என்னிடம் கண்ணீர் வடித்தாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நபரையும் நான் உனக்கு தெரியப்படுத்த சில லீலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த லீலையானது உனக்கு நல்ல நேரங்களில் வராது. காரணம் என்னவென்றால், ஒரு கஷ்டப்படுத்தக்கூடிய நபராக இருக்கட்டும், ஏமாற்றக்கூடிய நபராக இருக்கட்டும், அதே போல் உனக்கு துரோகம் செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், நல்ல நேரங்களில் உனக்கு தெரியாது. கெட்டவர் அதே போல் கெட்ட நேரங்களில் தான் தெரியப்படுத்துவார்கள். அதே போல்தான் சில உறவுகள் உன்னை பல நாட்களாக ஏமாற்றி கொண்டிருக்கிறது, பல நாட்களாக உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. பணத்திற்காக ஒரு பேச்சு, பாசத்திற்காக வேஷத்தை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். பாசம் என்பது உன்னிடத்தில் தான் இருக்கிறது. அதனால்தான் உன்னை தேடி வேஷமான மனிதர்களை உன் வாழ்க்கையில் நுழைவிடக் கூடாது என்பதற்காக சில சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்களை இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அந்த உறவு மாறிவிட்டது வாராகி தாயே, அந்த உறவுதான் வேண்டும் வாராகி தாயே, என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே, எந்த வகையிலாவது எனக்கு தீர்வு கொடுக்க மாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது, கலங்கி நிற்கிறது. தங்க பிள்ளையே, நீ கலங்காதே. ஒவ்வொரு நாட்களும் கூடிய விரைவில் மாற்றத்தை கொடுக்க இந்த தாய் உனக்காக இருக்கிறேன். மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். எனக்காக தீபத்தை ஏற்றினாய், கண்டிப்பாக உன் இல்லத்திற்கு வருவேன் என்று வாக்களித்திருக்கிறேன். உன் இல்லத்திற்கு வெளியேதான் நின்று கொண்டிருக்கிறேனே தவிர உள்ளே என்னால் வர முடியவில்லை.
ஏனென்றால் சில சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்கள் நான் உன் இல்லத்திற்கு வரக்கூடாது, அதே போல் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வரக்கூடாது, எந்த தெய்வமும் உன் இல்லத்திற்கு வரக்கூடாது, அவர்களுடைய சூழ்ச்சியும் செய்வனையும் மட்டுமே உன் இல்லத்திற்கு இருக்க வேண்டும் என்று பல சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சில செய்வனைகளை செய்து வைத்திருக்கிறார்கள். இது அனைத்தையும் முறியடிக்க வேண்டும் என்றால் இந்த நாணயத்தை வாங்கி ஏழு வாரம் வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் பொழுது உன்னுடைய இல்லம் சுத்தமாகிறது, உன்னுடைய வாழ்க்கை மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாறுகிறது. பல சூழ்ச்சியில் இருந்தும் பல செய்வினையில் இருந்தும் நீ மீளுகிறாய். இதனால் தான் இந்த நாணயத்தை வாங்கி வழிபடு, உன் இல்லத்திற்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஏன் என் வேண்டுதல் நிறைவேறவில்லை தாயே, ஏன் இப்பேற்பட்ட வேதனை நடக்கிறது என்று நீ கண்ணீர் வடிக்கிறாய். உன் வேண்டுதலை நிறைவேற்ற உன்னுடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் சில சூழ்ச்சிக்காரர்கள் மனிதர்கள் செய்த செய்வினையால் என்னால் உள்ளே நுழைய முடியாமல் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், கண்ணுக்கு தெரிந்த விஷயங்கள் ஆயிரம் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் பல கோடி இருக்கிறது. அதே போல்தான் உன் வாழ்க்கையில் கண்ணுக்கு தெரிந்த விஷயத்தை நம்பி ஏமாந்து விட்டாய். அவர்களோ செய்வினைகளை செய்து உன்னை வசியம் செய்து உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அனைத்தும் அவர்களுக்கே வர வேண்டும் என்று செய்து விட்டார்கள். பரவாயில்லை என் தங்க பிள்ளையே, இந்த தாய் உன் இல்லத்திற்கு வருவேன். அனைத்து மாற்றத்தையும் நான் கொடுக்கிறேன், அனைத்து விஷயத்தையும் சரி செய்து உனக்காக செய்கிறேன். இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் ஏழு வாரம் வழிபட்டால் உன் கடன் பிரச்சனை தீர்கிறது, பணப்பிரச்சனை தீர்கிறது, உறவு பிரச்சனை தீர்கிறது. நல்லவர் யார், கெட்டவர் யார், எதிரி யார், துரோகிகள் யார், நியாயம் யார் செய்கிறார்கள், அநியாயம் யார் செய்கிறார்கள் என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைத்து விடுகிறேன். அதே போல் இந்த நாணயத்தை வாங்கி நீ வழிபடும் பொழுதே உனக்கு இருக்கக்கூடிய சூழ்ச்சி செய்வனை அனைத்தையும் உன்னிடம் இருந்து விலகிவிட்டு நல்ல நேரம் தொடங்குகிறது. அதனால்தான் இந்த நாணயத்தை வாங்கி வழிபடு தங்கப்பிள்ளையே என்று கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் தினம்தோறும் கூறிக்கொண்டிருக்கிறேன். வாங்கி பயன்பெறக்கூடிய அனைத்து தங்க பிள்ளைகளுக்கும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் வாங்காத தங்க பிள்ளைகள் கஷ்டத்தில் இருக்கிறீர்கள். கண்ணில் பட்டவுடன் தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கி ஏழு வாரம் நான் சொல்லும் முறையில் வழிபடு, உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?